அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to ASMA FASHION HIJAB SHOWROOM VANDAVASI. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு BRANDED BURKHA collection. இது பார்த்தீங்கன்னா IMPORTED FABRIC. நம்ம இது ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஷாப்புடைய லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா, வந்தவாசி பெரிய பள்ளி சதரில் ஷாதி மஹால் என்னும் KA வஹாப் மஹால் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. அதாவது ரேஷன் கடைக்கு அடுத்த ஷாப்பு நம்மளுது. இப்போ வீடியோவில் நீங்கள் பார்க்குற அந்த புர்கா பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா 52. ஏற்கனவே நம்ம 50 சைஸ் பார்த்துருக்குறோம். அதாவது இந்த ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது மார்க்கெட்டில் நம்மளே கூட இதை வந்து 1500 அபோவ் சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதாவது ஒரு சில ஐட்டம் வந்து 2000 அபோவ் கூட. ஆனால் இதுக்கிட்ட நம்மகிட்ட இப்போதைக்கு சைஸ் கிடையாது. வெறும் 52 சைஸ் மாதிரி தான். சிங்கிள் சிங்கிள் பீஸ் இல்லை டபுள் டபுள் பீஸ் இருக்கும். சேம் பேட்டர்ன் தான். வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒரிஜினல் பேட்டர்னு. இது ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கு, ஃபுல்லாக பிராண்டட் ஐட்டம். இது ப்ரைஸ் நம்ம ஆஃபர் என்ன ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 999க்கு நம்ம கொடுக்குறோம். அதாவது வித் ஷிப்பிங் ஃப்ரீயோட பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க நம்ம ஷாப்புக்கு டைரெக்டாக விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்மளோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கு. டைரெக்டாக கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொரியர் மூலமே நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். பொதுவாக தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட ஒன் டே மோஸ்ட்லி ஒன் டேயில் டெலிவரி ஆகிடும். அப்படி இல்லைன்னா 2 டேஸ் ஆகலாம். ஆல் ஓவர் இந்தியா நம்ம டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இது வந்து நல்ல மோஸ்ட் ரேர் கலெக்ஷனு. இது எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னு. ஒரு சிலது ஃபேப்ரிக் நிடா ஃபேப்ரிக் வரும், இம்போர்ட்டட் ஃபிர்தோஸ் ஃபேப்ரிக் வரும், எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கும், ஹாரி ஒர்க் இருக்கும், ஸ்டோன் ஒர்க் இருக்கும். இது ஸ்டோன் எல்லாமே வந்து கேட்டு ஸ்டோனு, ஒரு சில டிஎம்சி ஒரிஜினல் ஸ்டோனு. டிஸ்கிரிப்ஷன் நம்மளோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கு. டைரெக்டாக நீங்கள் கால் பண்ணாலும் உங்களுக்கு வந்து ஆன்சர் பண்ணுவாங்க எல்லாருமே. இந்த மெசேஜ் பண்ணும்போது நாங்கள் அதை மோஸ்ட்லி நாங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா எங்களுக்கு அந்தளவுக்கு டைமிங் இல்லை. ஏன்னா நாங்கள் ஏற்கனவே இ-காமர்ஸ் வெப்சைட்லேயே நம்ம பண்ணிட்டுருக்குறோம். டைரெக்டாக ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணிங்கன்னா உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா இங்கே வீடியோ கால் ஃபெசிலிட்டி அவைலபிள் இருக்குது. இங்கே லேடிஸ் ஸ்டாஃப் இருக்கிறாங்க. லேடிஸ்க்கு லேடிஸ் அட்டன் பண்ணுவாங்க, ஜென்ஸுக்கு ஜென்ஸ் அட்டன் பண்ணுவாங்க. எந்த ஒரு ப்ராப்ளமும் எந்த இஷ்யூவும் கிடையாது. நம்மகிட்ட இது தவிர்த்து மற்ற நிறைய கலெக்ஷனும் இருக்குது. புது இந்த புர்கா வந்து நம்மகிட்ட இம்போர்ட்டடும் இருக்கும், இந்தியனோட இருக்குது. நம்மகிட்ட லோ ப்ரைஸ், அதாவது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 200லேருந்து நம்மகிட்ட இருக்குது ப்ரைஸ். இம்போர்ட்டட் இந்தியன் எல்லாமே இருக்குது. ஓரளவுக்கு மார்க்கெட்டில் விற்கிற ரேட்டை விட நம்மகிட்ட ரொம்ப ஒரு ஷாப் ரேட் வந்து நம்மகிட்ட புர்காவோட ரேட் வந்து கம்மியாகவே இருக்கும். புர்கா மட்டும் கிடையாது, நம்மக்கிட்ட ஹிஜாப் ஷால்ஸு, மக்கனா, ப்ளைன் புர்கா, குழந்தைகளுக்கான burqa, saris, blouse, fancy items, hijab pins, magnet pins, இது எல்லாமே நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. பொதுவாக ஒரு ஹிஜாப்புக்கு என்ன தேவையோ, முஸ்லீம்ஸ் லேடிஸ் வந்து வேர் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை ஐட்டமோ அது எல்லாமே நம்ம ஷாப்புக்கிட்ட அவைலபிலிட்டியாக இருக்குது.
மேலும் நம்மக்கிட்ட வந்து டைரெக்டாக விசிட் பண்ணும்போது நமக்கு ட்ரையல் ரூமும் அவைலபிலிட்டி இருக்குது. பொதுவாக ட்ரையல் ரூம் யாருமே வந்து அதிகமாக மோஸ்ட்லி வச்சிருக்க மாட்டாங்க. நம்ம ட்ரையல் ரூம் இருக்குது. நீங்கள் உங்களோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி போட்டு பார்த்துக்கலாம். அப்படி உங்களோட சைஸ் கஸ்டம் சைஸ் ஏதாவது பண்ணோன்னா அவங்களுக்கு எதுவும் நாங்கள் ஆர்டர் பண்ணி நாங்கள் கொடுப்போம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணி கொடுப்போம். திடீர்னு ஒரு சிலருங்க வந்து ஃபேட்டாக இருக்கிறாங்க, ரொம்ப ஃபேட்டாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம வந்து அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஆர்டர் எடுத்து தனியாகவே வித்தின் 1 வீக்கில் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் சொல்கிற ஃபேப்ரிக்லேயும் நாங்கள் பண்ணி கொடுப்போம். மேலும் நாங்கள் வந்து ஹோல்சேலும் நம்ம பண்ணிட்டுருக்குறோம், ரீட்டைலும் பண்ணிட்டுருக்குறோம். தேவைப்படுறவங்க நம்ம ஷாப்புக்கு டைரெக்டாக விசிட் பண்ணுங்கள். ஒரு தடவை விசிட் பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். பொதுவாக வந்தவாசி பழைய பஸ் ஸ்டாண்டு நம்மகிட்ட நியர் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட்டு வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். பொதுவாக இப்போ ஆல்ரெடி நம்மகிட்ட வந்து செய்யார், ஆரணி, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர் இந்த சர்க்கிள் வந்தால் சுற்றி சர்க்கிள் இருக்குது. திருவண்ணாமலை வந்தால் சுற்றி இருக்கு. நம்ம டைரெக்டாக விசிட் பண்ணியிருக்கிறாங்க, வாங்கியிருக்கிறாங்க. எல்லாம் மோஸ்ட்லி சாட்டிஸ்ஃபைடு தான். பொதுவாக கஸ்டமர் வந்து நிறைய பேர் நம்ம ரெகுலராக வந்துட்டு இருக்கிறாங்க கஸ்டமரு. அவங்களே சொல்லுவாங்க, பொதுவாக மார்க்கெட்டில் விலையை விட நம்மகிட்ட வந்து விலை கம்மியாக கொடுக்குறோம். ஏன்னா எங்கள்கிட்ட எக்ஸ்பென்சிவ் வந்து ரொம்ப கம்மி தான். அதனால் நாங்கள் வந்து அதிகமான மார்ஜின் வைக்கிறது கிடையாது. ஏன்னா எங்களோட மோட்டிவ் வந்து சேல்ஸ் அதிகம் தான், லோ மார்ஜின் சேல்ஸ் ஹையஸ்ட்டு. நீங்கள் வீடியோவில் இதை வந்து மற்றதையும் நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறோன்னா அது ஒரு தடவை நீங்கள் கேட்டு நீங்கள் டேரெக்டாக வரும்போது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக இது கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. மற்ற டீட்டெயில்ஸ், மற்ற புர்க்கா எனக்கு தேவை, ப்ளைன் புர்க்கா தேவை, இல்லை மதர்சாவுக்கு தேவை, மற்ற இதுக்காக தேவைன்னா உங்களுக்கு அதாவது பிரைடல் புர்க்கா, ஒரு நிக்காவுக்கு தேவையான எல்லாமே கிடைக்கும் நம்மக்கிட்ட. இதான் நம்மளுடைய ஷாப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம சொல்லியாச்சு. தேவைப்படுறவங்க நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட், உங்களுக்கு இந்த புர்க்காவில் ஏதாவது மாடல்ஸ் தேவைப்படுதுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாம். அது உங்களுக்கு வந்து ஷிப்பிங் பண்ணி கொடுத்துருவாங்க. டைரெக்டாக நம்ம விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். Thanks for வாட்சிங். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.